செவ்வாய் பகவான் இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய ஸ்தானங்களில் இருந்தால் செவ்வாய் தோஷம் என கருதப்படுவது ஏன்? மூல நூல்களில் கூறப்பட்ட அடிப்படையில் பார்த்தால் சிம்மம், கன்னி துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த ராசிகள் அதன் அதிபதிகள் நவகிரக காலதேவ ராஜாவான சூரிய பகவானுக்கு சேவகர்கள் என்றும் கடகம் மிதுனம், ரிஷபம், மேஷம், மீனம், கும்பம் இந்த ராசிகள் அதன் அதிபதிகள் நவகிரக ராணி சந்திர பகவானுக்கு சேவகர்கள் எனக் கூறியுள்ளனர். கால புருஷ தத்துவ ராசிகளின் அடிப்படையில் பார்க்கும்போது காலபுருஷ ராசிகளான மேஷம் விருச்சிகம் ஒன்று எட்டாக வருவதால் ஜனனத்தின் பிறப்புக்கும் இறப்புக்கும் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கியம் என கருதப்படுகிறது. செவ்வாய் இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னிரண்டு இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று மூல நூல்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றது. ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், தனுசு வீடுகளின் பலாபலன்களை கிரககாரகத்துவம் பாவகாரகத்துவம் படித்து நன்கு புரிந்து கொண்டால் இங்கு சொல்ல வரும் கருத்துக்களை நன்கு புரிந்து கொள்ள முடியும். காலபுருஷனுக்கு மேசம் முதல் விருச்சிகம் வரை எட்டாம் வீடு. துலாம் ராசியில் இருந்து எட்டாம் வீடான காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷபம் வருவதால் அதுவும் அதமம் என கருதப்பட்டது. துலாம் ராசிக்கு எட்டாக ரிஷபம் வருவதால் மேஷத்திற்கு எட்டாம் வீடான விருச்சிகம் காலபுருஷசனுக்கு ஏழாம் வீடான துலாத்திற்கு இரண்டாம் வீடாக வருகிறது. துலாம் ராசிக்கு எட்டாம் வீடான ரிஷபம் கால புருஷனின் மேசத்திற்கு இரண்டாம் வீடாக வருகிறது. காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு மேஷம் பன்னிரண்டாம் விடாக வருகிறது. கால புருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் ராசிகால புருஷனுக்கு எட்டாம் வீடான விருச்சிகத்திற்கு துலாம் பன்னிரண்டாம் வீடாக வரும். இதெல்லாம் சரி, செவ்வாய் பகவானுக்கு நான்கு மற்றும் பன்னிரண்டாம் வீடு எவ்வாறு செவ்வாய் தோஷம் என கருதப்பட்டது என்பதை கவனமாக பார்ப்போம். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடான விருச்சிகத்திலிருந்து மூலத்திரிகோண அனுஜன்ம ராசியான மீனம் கால புருஷ மேஷ ராசிக்கு மீனம் பன்னிரண்டு ஆக வருவதாலும். காலபுருஷனுக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்தில் இருந்து திரிஜன்ம மூலத்திரிகோண ராசியான கடகத்தில் செவ்வாய் பகவான் நீசம் பெறுவதால் லக்கினத.